விலைவாசி உயர்ந்துட்டுது. ஒரு கிலோ அரிசி பதினஞ்சு ரூபா உயர்ந்துட்டுது. மளிகை சாமானம் நாற்பது சதவீதம் உயர்ந்துட்டுது. ஸ்டாலின் கேட்கிறாரு தொலைபேசி வாயிலாக, நீங்க எல்லாம் நலமானு. ஏங்க இவ்வளவு விலைவாசி உயர்ந்த போது நாம் நலமா இருக்க முடியுமா? இருக்க முடியுங்களா? ஒரு முதலமைச்சருக்கு யார் இப்படி சொல்லி கொடுத்தாருன்னே தெரியல. நம்முடைய தமிழகத்துடைய முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதான் படிப்பார். அவர் பொம்மை முதலமைச்சர். நம்ம வீட்டுல குழந்தைகள்லாம் இருந்தா பொம்மை வாங்கிட்டு போய் அந்த குழந்தைய வேடிக்கை பார்க்கறதுக்காக நல்லா சாவி கொடுத்து விட்டுருவோம். அந்த பொம்மை டக்கு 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 டக்குன்னு கை தட்டுங்க, குழந்தை சிரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படிதான் இந்த Tamil Nadu முதலமைச்சர் இந்த அதிகாரி சொல்றதை கேட்டுக்கிட்டு என்ன நாட்டில் நடக்குதுன்னே தெரியாம Tamil Nadu முதல் மாநிலங்கிறார். Tamil Nadu முதல் மாநிலமாக இருக்குது இருக்குதுங்களா?